பிறந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படிங்கிறதையே மறந்து போயிடுறா எல்லாருமே. பிறந்த நாளில் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், காலையில் எழுந்த உடனே ஸ்நானம் பண்ணிட்டு முதல்ல தாயார் தந்தையாரை வணங்க வேண்டும், பெற்றோரை வணங்க வேண்டும். மாதா பிதான்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக குருவினை வணங்க வேண்டும். உங்களுடைய ஆசிரியராக நீங்கள் யாரை கருதுகிறீர்களோ, உங்களுக்கு யார் குருவாக இருக்கிறீரோ அவர்களை சென்று வணங்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோமேனால் தெய்வத்தை வணங்க வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லிட்டா தெய்வத்தை வணங்குவதையும் ஒரு முக்கியமான கடமையாகவே கொள்ள வேண்டும். நிறைய பேர் பார்த்தோம்னா செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டு இருப்பா தெரியுமா? அப்போ அன்றைய தேதியிலே அவசியம் தங்களுடைய வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். ஆனால் நம்மில் பலரும் என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா, birthday செலப்ரேஷனுங்கிற பேர்ல அவர்களுடைய கடமையை செய்வதை மறந்து விடுகிறார்கள். அன்றைய தேதியில தான் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுடுறா. அந்த மாதிரி அவசியம் செய்யக்கூடாது என்பதையும் ஒரு முறை நினைவூட்டி விடுகிறேன்.